அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சாரதி பேசுகிறேன். இன்று ஏன் இந்த பதிவு என்றால், இன்று மார்ச் 8 உலக மகளிர் தினம். இந்த உலக மகளிர் தினத்தில் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள நினைப்பது என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய வேலு நாச்சியார் அவர்களும் அன்னை அஞ்சலி அம்மாள் அவர்களை பற்றியும் எனக்கு தெரிந்த மிகப்பெரிய ஆளுமைகளாக அவர்களை நான் மிகப்பெரிய முன்னோடியாக எடுத்துக்கொள்கிறேன். இந்த பெண் ஆளுமைகளில் இருவரையும் உங்களிடம் நான் இன்று பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன். இன்று இந்த மகளிர் தின விழாவில் இவர்களை பற்றி நான் ஏன் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன் என்றால், இவர்கள் அப்போதைய சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தவர்கள். அந்த சுதந்திர போராட்டத்தில் மிகவும் அவசியமாகவும் மிகவும் கண்ணியத்துடன் கட்டுப்பாட்டுடன் தன் சிவகங்கை பகுதியை கட்டிய அந்த ராணி வேலு நாச்சியார் அவர்கள் அப்போதைய அவர் கணவர் இறந்த பின்பும் கூட தன் மக்களுக்காக வாளேந்தி நின்றவர் வேலு நாச்சியார் அவர்கள். வாளேந்தி வெற்றி காண்றவர் வேலு நாச்சியார் அவர்கள். இந்த தருணத்தில் தன் மக்களை ஒருபோதும் கைவிட்டு விடாமல் வெற்றி காண்டு மிகப்பெரிய வெற்றியை சாத்தியமாக ஆக்கியவர் வேலு நாச்சியார் அவர்கள். இருக்கக்கூடிய விஷயத்திலேயே மிகப்பெரிய விஷயம் எதுனா, மிகப்பெரிய பெண் ஆளுமை, வாளேந்தி போராடியவர் வேலு நாச்சியார் அவர்கள். இந்த சிவகங்கை பகுதியை பார்த்தீர்கள் என்றால் மிகவும் கட்டியும் கண்ணியும் கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஆட்சி நடத்தியவர் வேலு நாச்சியார் அவர்கள். அவர்களை பற்றி இன்று உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள நினைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அம்மாள் அவர்கள். அஞ்சலி அம்மாள் என்றால் யார் தெரியுமா? கடலூர் மாவட்டத்தில் சேர்ந்த ஒரு சூப்பர் லேடி தான் அஞ்சலி அம்மாள். இந்த அஞ்சலி அம்மாள் என்பவர்கள் அப்போதைய சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக, பெண் ஆளுமையாக இருந்தவர்கள். அப்போதைய போராட்டத்தில் காந்தியடிகளும் பாரதியார் அவர்களும் பிற தலைவர்களும் அவர்களை போற்றியுள்ளார்கள். அது இல்லாமல் அஞ்சலி அம்மாள் என்பவர்கள் அப்போதைய சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றவர்கள். சிறையில் நிறைமாத கர்ப்பிணியாகவும் சிறையில் இருந்து வெளியில் வந்து குழந்தை பெற்றுக்கொண்டு மீண்டும் சிரித்து கொண்டே சிறைக்கு சென்றவராகவும் அஞ்சலி அம்மாள் விளங்கினார்கள். இந்த தருணத்தில் அஞ்சலி அம்மாளை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அம்மாள் என்பவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் தான் அஞ்சலி அம்மாள். இந்த லேடி சூப்பர் ஸ்டாரை பற்றி எல்லாம் தெரிஞ்சு கொண்ட வேண்டுமானால் கடலூர் மாவட்டத்திற்கு சென்றார்கள். அவர்களை பற்றிய மிகப்பெரிய வரலாறு இன்னும் தெரிந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பெரிய தலைவர்கள், பெண் தலைவர்கள் உள்ளார்கள். இந்த பெண் தலைவர்களை பற்றியெல்லாம் இன்று நான் ஏன் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைக்கின்றேன் என்றால், இவர்களைப் போல் நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்க வேண்டும். இந்த மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தால் மட்டுமே இந்த தமிழகத்தில் இப்போதைய நிலைமைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. இந்த நிலைமைகளை எல்லாம் மாற்றக்கூடிய இடத்தில் பெண்கள் வர வேண்டும். பெண்கள் முன்னாடி நிற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் முன்னின்றுள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் தளபதி தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வோம். இன்று தமிழக மக்களின் முன்னேற்றத்திற்காக போராடி கொண்டிருக்கும் ஒரே தலைவர் நம் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள்தான். அவர்களின் பின்னின்று நம் தமிழகத்தை காப்போம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தந்து அவரை முதலமைச்சர் அரியணையில் அமர்த்துவோம். இதுவே நம் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி அனைத்து கிராம கிராமமாக சென்று கொண்டு இன்று நாம் மகளிர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.